எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த விவசாயத்தோட அத்தியாவசியம், உணவு உற்பத்தியாளரோட அத்தியாவசியம், இது வந்து விவசாயிக்கும் உணவு உற்பத்தியாளருக்கும் மட்டும் தெரிஞ்சால் மட்டும் பத்தாதுங்க. அதே மாதிரி உணவுப் பொருள் த சார்ந்து, அதே மாதிரி விவசாய பொருள் சார்ந்து வணிகம் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தெரிஞ்சால் பத்தாதுங்க. சாப்பிட்ற ஒவ்வொருத்தவங்களுக்கும் இந்த விவசாயத்தோட உணவோட அத்தியாவசியம் தெரிஞ்சே ஆகணுங்க. அதுக்கான சின்ன பதிவு தாங்க இது. வாங்க பார்க்கலாம். மானாவாரியிலையும் நல்லா செழிப்பாக வ வளர்கிற பயிர்கள் இருக்குது. அந்த மாதிரி பயிர் வகைகள் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி நம்மள நிறைய பேர் ஊரில் பூமி இருக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பூமியை எதுவுமே பண்ணாமல் ஒரு இருபது வருஷம் வச்சுருப்போம். அந்த இருபது வருஷம் நீங்கள் ஏதோ ஒரு மர வகை வச்சிங்கன்னா அந்த மர வகை நல்லா மழை தரும். அதே மாதிரி அந்த ம மரம் வந்து நல்லா விளைஞ்சு நமக்கு வருவாயும் தரும். நம்ம குடும்பத்துக்கும் அது ஒரு நல்ல வருவாயாக இருக்குங்க. இன்றைக்கி நாம் ஒரு பொருள் விலை ஏறினா மட்டும்தான் அதோடய மதிப்பு நமக்கு புரியுது. இன்றைக்கி தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எழுபது ரூபாய்க்கு விற்கும் போது தான் இன்றைக்கி வந்து இலங்கையில் முந்நூறுரூவாய்க்கு விற்கிது. தேங்காய் வந்து தென்னை மரம் வந்து பற்றாக்குறையாக இருக்குது, மரமெல்லாம் வயசாயிருச்சு, இன்னும் வந்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா மரமெல்லாம் நடணும், இ- இளங்கன்றுகள்லாம் நடணும் அப்படின்னு சொல்லி நிறைய இன்றைக்கி தேங்காய் வந்து ஒரு பேசும் பொருளாக இருக்குதுங்க. அப்போது இதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இந்த பதிவு அதுக்கு தாங்க. இன்றைக்கி விவசாயி வந்து மாடு வளர வ வளர்க்குறதுங்க. அதாவது பால் தொழில், கேட்டில் ஃபார்மிங்கெல்லாம் பண்ணுறாங்க. டைரி டைரி ஃபார்மிங் என்னென்னா, ஒரு மாடை வளர்த்து அதுக்கு மேவு போட்டு அந்த பால் கறந்து அதை கொண்டு போய் அவங்க சொசைட்டிக்கு ஊற்றுறாங்கன்னா அவங்களுக்கு கிடைக்கிற பணம் ஒரு முப்பத்தஞ்சிலேருந்து நாற்பது ரூபாய்ங்க. நீங்கள் கணக்கு போட்டிங்கன்னா அவங்க செய்கிற வேலைக்கு அது கட்டுப்படியாகுதுங்க. இன்றைக்கி தண்ணியே ஒரு இருபது ரூபாய்க்கு விற்கிதுங்க. அதே மாதிரி அந்த பாலை வாங்கிட்டு போய் அதில் எது ஏதோ கெமிக்கல் போட்டு ஒரு சுத்தமில்லாத பாலை மக்களுக்கு கொடுக்குறாங்க. ஒரு விவசாயி வந்து ஒரு நல்ல பாலாக தான் ந- நல்லா மாடு மேய்ச்சி இந்த மாதிரி நல்ல பாலாக தான் கொடுக்குறாங்க. ஆனால் அது வந்து மக்களுக்கு போய் சேரும்போது அதில் இருக்கிற நல்ல விஷயத்தில் எடுத்துகிட்டு கெட்ட விஷயத்தை கொடுத்துட்றாங்க. அதே மாதிரி விவசாயிக்கும் கட்டுப்படியாகிறது இல்லைங்க. இது ஒரு விஷயங்க. அதுக்கப்புறம் விவசாயிங்க வாழை, கரும்பு, நெல் இந்த மாதிரி பயிர் பண்ணுறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பயிர் பண்ணால் மட்டும் பத்தாதுங்க. இதில் கடுமையாக வந்து வயலில் வேலை செஞ்சுட்டே இருக்கணுங்க. இதுக்கு ஒரு நாலஞ்சு களை வெட்டணும். இன்றைக்கி ஆள் கூலி அதிகம். அதாவது நம்ம என்னதான் கடினமாக பாடுபட்டு நம்ம ஒரு வெள்ளாமை கொண்டு வந்தாலும் அது வந்து பார்த்திங்கன்னா மழைக்கும் காற்றுக்கும் தப்பிச்சு வரணுங்க. அப்போ தான் வந்து நம்ம பாடுபடுறதுக்கு எதுவும் ஒன்று கிடைக்குங்க. அதே மாதிரி கரும்பு விவசாயிங்க. கரும்பு விவசாயி உங்களுக்கே தெரியும், கரும்பாலையில் பணம் வந்து பாக்கி இருக்குது இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ ஒவ்வொன்றிலையும் விவசாயத்துக்கு பிரச்சனை. இந்த இவ்வளோ பிரச்சனையை தாண்டி தான் விவசாயிகள் வந்து விவசாயம் செஞ்சு நமக்கு வந்து உணவுப் பொருளை கொடுக்குறாங்க. இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க.
இன்றைக்கி வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா உணவுப் பொருள் வந்து விலை ஏறிடுச்சு, நல்ல உணவுப் பொருள் கிடைக்கிறதில்ல, இந்த மாதிரிலாம் நான் வந்து பேச முடியுங்க. இந்த மாதிரி நிறைய பேர் பேசுகிறாங்க. இன்றைக்கி வந்து தேங்காய் விலை ஏறிடுச்சு, நீங்கள் தேங்காய் எண்ணெயெல்லாம் கண்டிப்பாக விலை ஏறிக்குங்க, இதெல்லாம் நம்ம பேசுகிறோம். எதுக்காக இது இந்த பதிவு சொல்கிறேன்னா, இந்தியாவோட மக்கள் தொகை வந்து ஒரு நூற்றம்பது கோடிங்க. அந்த நூற்றம்பது கோடி மக்கள் தொகையில் இன்றைக்கி வந்து எண்பது பர்சன்டேஜ் ஒரு நார்மலான மிடில் கிளாஸ் தான் இருப்போம். இன்றைக்கி வந்து இந்த உணவுப் பொருளோட விலை வந்து கம்மியாக விற்கிறனால தான் விவசாயிகள் வந்து அவங்க சொந்தமாக விவசாயம் பண்ணி குறைந்த விலையில் நமக்கு வந்து கொடுக்கறனால தான் ஓரளவுக்காவது நம்ம வந்து வாழ்வாதாரம் வாழ முடியுதுங்க. ஒரு உணவுப் பொருளை வாங்கி நம்ம சாப்பிட்டு வாழ முடியுது. அதே வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் வந்து கார்ப்பரேட் கைக்கு போச்சுன்னா வாழவே முடியாதுங்க. நீங்கள் இன்றைக்கி அரிசி மூட்டை ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு விற்பாங்க. அந்த மாதிரி விற்றா நம்ம வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து வாங்குறதுக்கு ரொம்ப சிரமப்படுவோம், இன்னும் பற்றாக்குறையாகும். நூற்றி ஐம்பது கோடி ஜனத்தொகை இருக்கிற இந்தியாவுக்கு எந்த நாட்டினால் விவசாய பொருளை உணவுப் பொருளை கொடுக்க முடியும்? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். நமக்கு உணவு தட்டுப்பாடு வந்துச்சுன்னா நம்ம நாட்டை யாராலையும் காப்பாற்ற முடியாது. அப்போ கொஞ்சம் கவனமாக இருங்க. உணவு தட்டுப்பாடு வராமல் பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக விவசாயம் பண்ணுங்கள். விவசாயம் பண்ணுறவங்களை ஆதரிங்க, உணவு உற்பத்தியாளரை ஆதரிங்க. எல்லாரையும் ஆதரிச்சாதான் நமக்கு பற்றாக்குறை இல்லாமல் நல்லபடியாக நம்ம வாழ முடியுங்க. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். நூற்றி ஐம்பது கோடி மக்கள் தொகை இருக்கிற இந்தியாவுக்கு உணவு தட்டுப்பாடு வந்துச்சுன்னா, இன்றைக்கி சாதாரண தேங்காய் விலையேறிச்சு, வெங்காய விலையேறிச்சுன்னு நம்ம பேசிகிட்டு இருக்கோம். விவசாயம் இல்லைன்னா உணவு தட்டுப்பாடு வந்தால் நூற்றி ஐம்பது கோடி மக்கள் தொகைக்கு எங்கேருந்து உணவு கிடைக்கும்? அப்படியே கிடைச்சாலும் நம்ம ஒன்றும் அமெரிக்கா மாதிரியோ சிங்கப்பூர் மாதிரியோ ஒரு நல்ல வல்லரசு இல்லைங்க. நம்மக்கிட்ட ஒவ்வொருத்தங்கிட்டையும் மாதமான ஒரு அஞ்சு லட்சம் வருது, மூணு லட்சம் வருது, வாங்கி சாப்பிட்லாங்கிற மாதிரி வல்லரசுல கிடையாதுங்க. விவசாயம் இல்லைன்னா நம்ம இல்லைங்க. இன்றைக்கி இருக்கிற விவசாயிகள் இல்லைன்னா நம்ம இல்லவே இல்லைங்க. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். நன்றி.